Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடுற சாரீலேருந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு திங்ஸ் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, டோர் மேட்டு தான். அது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வேஸ்ட்டு சாரீ இந்த மேட் போடுறதுக்கு தேவை. அதுக்கப்புறம் ஒரு க்ரோசா நீடில், ஒரு சிசர். இந்த மூணு இருந்தால் நம்மளே நம்ம வீட்டுக்கு அழகான டோர் மேட் ரெடி பண்ணிடலாம். அந்த டோர் மேட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையிலலாம் காசு கொடுத்து வாங்குறத விட நம்ம நம்ம வீட்டுக்காக நம்மளே செஞ்சு போடும்போது இன்னும் அழகாக தெரியும். சாரியோட ஒரு பக்கம் கார்னர்லேருந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரிக்க ஆரம்பிங்க. ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு அளவு வச்சு பிரிக்க ஆரம்பிங்க. இந்த க்ரோசா ஊசி எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். க்ரோசா ஊசி அப்படி இல்லைன்னா மேட் ஊசி அப்படின்னு நீங்கள் போய் கேட்டிங்கனாலே எல்லா இடத்துலையுமே கொடுப்பாங்க. அங்கேருந்து வாங்கிக்கோங்க. இதை நம்ம பின்னூசி வச்சுமே போடலாம். ஆனால் அதில் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அது ரொம்ப கஷ்டமாக தெரியும் அப்படிங்கிறதுனால நான் இப்படி போடுவேன். இந்த கார்னரில் வந்து இந்த தையல் இருக்குல்ல, அந்த இடத்து வரைக்கும் பிரிச்சிடாமல் அதே சைடு திருப்பி இந்த பக்கம் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த சாரீ ஃபுல்லாக பிரித்து எடுக்க வேண்டிதான். ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அளவு வச்சு தான் கட் பண்ணணும்னு இல்லை, குத்து மதிப்பான ஒரு மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளே நம்ம கையால் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு பொருள் செய்யும்போது ரொம்ப ஆசையாக செய்வோம், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வோம். அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம கடையில் வாங்கி போடுற மேட்டெல்லாம் சீக்கிரமாக போயிடும், துவைக்க துவைக்க அது எல்லாமே பிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நம்ம சாரியில் செஞ்சு போட்டோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும், ரொம்ப பார்க்க நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக சாரியை பிரிச்சுட்டு இந்த மாதிரி பால் மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க, ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம பின்னும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லா சாரியும் பிரித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி பாலாக உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ தான் சிக்கு எதுவும் இல்லாமல் மேட்டு போட நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் நம்மளுக்கே போர் அடித்து போயிடும். அவ்வளோதான், நான் எல்லா சாரியும் பிரித்து முடிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய பால் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஃபுல்லாக ரோல் பண்ணியும் முடிச்சு முடிக்க போகிறேன். இவ்வளோ பெரிய பால் வந்திருக்கு. இந்த மாதிரி போடும்போது ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு நூல் பிரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி பால் சுற்ற ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம ஃபுல் சாரியும் பிரிச்சுட்டு பின்னுறோம், இந்த மாதிரி பால் போடுறோம் அப்படின்னா சாரீ வந்து அங்கங்கே சிக்கிக்கும், நம்மளால் அந்த நூலெல்லாம் பின்னிக்கும், நம்மளால் அந்த இது எடுக்க முடியாது, சாரீ தான் வேஸ்ட்டாக போகும். அதனால ரெண்டு ரெண்டு ரோ பிரிச்சுட்டு பால் மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம மேட்டு போட ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கலாம், போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுதான் வந்து மெயினான நாட்டு, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடி, அதுக்கப்புறம் ஊசியை இந்த இந்த ஹோல்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மாதிரி நூலை அந்த கையில் ரெண்டு சுற்று சுற்றிட்டு ஊசி அதுக்குள்ளே விட்டு நூலை இந்த வழியில் வர மாதிரி இழுங்க. இன்னொரு டைம் பண்ணுறேன். இந்த ஹோல் வழியாக விட்டு அந்த ஊசி அந்த நூலை வெளியில் எடுக்கணும். இதே மாதிரி ஒரு அஞ்சு அடி போட்டுக்கலாம். நாலு, இதோட நம்ம கையில் வச்சுருக்கதோடு சேர்த்து அஞ்சு அடி ஆயிடுச்சு. இப்போது என்ன பண்ணுன்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு அடியில் நம்ம பின்ன அதே அந்த ஓலையும் இந்த ஊசிக்குள்ளே விட்டுட்டு அந்த ஓல்குள்ளே விட்டு நம்ம இப்போ எடுத்த மாதிரியே அந்த த்ரெட்டை வெளியில் எடுத்துடணும். அந்த வெளியில் விட்டு இந்த வழியாக எடுத்துடணும். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஹோல்குள்ளேயும் இந்த நூல் வந்து வெளியில் வர மாதிரி நம்ம எடுக்கணும். அவ்வளோதான், இப்படி எடுத்துடணும். இந்த கையில் சுற்றிக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் டைட்டாக க்ரிப்பாக இருக்கும், அதனால நான் சுற்றிக்கிறேன். நீங்கள் புதுசாக போடுறீங்க அப்படின்னா அப்படி சுற்றணும்லாம் அவசியம் இல்லை, கையில் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம போட்டிருக்கிறது எல்லாத்துக்குள்ளேயும் விட்டு விட்டு இதுக்கப்புறம் நம்மளுக்கு வரதெல்லாம் இந்த நீடியில் ரெண்டு நூல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்குள்ளே இப்படி விட்டு இந்த த்ரெட்டை இந்த வழியில் வெளியில் எடுத்துடணும். அவ்வளோதான். இதே மாதிரி இப்போ நம்ம போட்ட அடியை ஃபுல்லாக சுற்றி போடணும். ஒரு ரவுண்டு ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துப்போம். இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு குல்லா மாதிரி வருது அப்படின்னா இந்த ஹோல்குள்ளே ரெண்டு டைம் விட்டு விட்டு அந்த ஸ்டெப்பை பண்ணுங்கள். அப்போ மேட் வந்து நல்லா விரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான். இப்போ நான் ஒரே ஹோல்குள்ளே ரெண்டு டைம் விட்டு விட்டு எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். நம்ம ஒரே மாதிரி போட்டு போனோம்னா குல்லா மாதிரி வந்துடும். நம்ம நிறைய டைம் ஒரே ஹோல்குள்ளே விட்டு விட்டு எடுத்தோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா மடிப்பு மடிப்பாக வந்துடும். அது மேட்டு மாதிரியே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேட் வந்து ஒரு அளவுக்கு நேராக வந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த ஹோல்ஸுக்குள்ளெல்லாம் நான் ஒரு ஒரு டைம் விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நீட்டாக வந்துருச்சு. இவ்வளோ தூரம் நம்ம பின்னி முடிச்சிட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கும்போதே நீட்டாக இருக்குது. பின்னாடி சைடு இப்படி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம்ல அந்த நாட்டோட த்ரெட்டு தான் இப்படி இருக்குது. நம்ம பின்னி முடிச்சுட்டு கடைசியாக கட் பண்ணி எடுத்துப்போம். இன்னும் என்கிட்ட இவ்வளோ பால் இருக்குது, இதெல்லாம் பின்னி முடிக்கணும்.
இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம போட்ட மாதிரியே ஸ்டெப் தான், அதையே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப நீட்டாக வந்துடும். அவ்வளோதான், நான் பின்னி முடிச்சிட்டேன். கடைசியாக இந்த த்ரெட்டை வந்து இவ்வளோ த்ரெட் இருக்குது, இதையும் அதே மாதிரி போட்டு நான் போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. டைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாட் நல்லா டைட்டாக போட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணால் இன்னொரு சாரீ கட் பண்ணி இதே மாதிரி ஜாயின் பண்ணி பின்னிட்டே வாங்க, பெரிய மேட்டாக வந்துடும். எனக்கு இவ்வளோ பெரிய மேட்டு போதும், அதனால நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. நம்ம வீட்டுக்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.